குடிகார அந்த புறம்போக்கு நாய் அந்த சி வி சண்முகம் திருந்தவே மாட்டான். அவ்வளவு அசிங்கமா இறங்கி பேசுறான். இதை பார்த்து எடப்பாடி பழனிசாமி பல்லு இழிச்சா இருந்தாலும் சிரிக்கிறான். அது எங்க வக்கீலுக்கு போச்சான்னு தெரியல, எங்கன்னா துட்டுக்கு வாங்கினான்னு தெரியல. எடப்பாடி பழனிசாமின்னு டிவி பழனிசாமின்னு பேர் வச்சு சொல்றாடே. திமுக ஆட்சி கலைச்சதும் அன்னைக்கு எமர்ஜென்சி பிரகடனம் செய்ததும் காங்கிரஸ் ஆட்சி தான். இன்னைக்கு நான் காங்கிரஸ் கூட்டணி நல்ல உறவுல இருக்கிறோம். Mai Chennai three sixty YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, எவ்வளவுதான் காரி துப்புனாலும், நம்ம தரத்திலிருந்து கீழே இறங்கி எவ்வளவுதான் பண்ட பண்டியா பேசினாலும், ஓலி அந்த அந்த அதிமுக முன்னாள் அமைச்சர், அதிமுக அமைப்பு செயலாளர், இப்போ ராஜ்யசபா எம்பியா இருக்கிற அந்த குடிகார அந்த புறம்போக்கு நாய் அந்த சி வி சண்முகம் திருந்தவே மாட்டான்றான். அவன் இஷ்டத்துக்கும் பேசுறான். கோர்ட்ல போய் பத்து லட்சம் ரூபாய் அபராதம் எல்லாம் கூட கட்டினான். இதுல புடுங்கிறதுக்கு அவன் மேல போய் கேஸ் போடுறானுங்க. அவன் பேசுற பேச்சுக்கு அவன் சி வி சண்முகத்துக்கு மரியாதையா பேச முடியும்? பேசுந்து அவ்வளவு அசிங்கமா இறங்கி பேசுறான். இதை பார்த்து எடப்பாடி பழனிசாமி பல்லு இழிச்சா இருந்தாலும் சிரிக்கிறான். இன்னும் கொஞ்ச நாள் போனா சி வி சண்முகத்தை எப்படி பேசணும் அந்த மாதிரி நான் எடப்பாடி பழனிசாமி பேசுவேன். ஆமா பேசுவேன், எனக்கெல்லாம் பயம்லாம் கிடையாது. எனக்கு கடவுள் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், என் குடும்ப தலைவன் தமிழினத்தின் தலைவன் தலைவர் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள், நாளை இந்த நாட்டுக்கு முதலமைச்சராக வரப்போகிற என்னுடைய தலைவன் இளைய தளபதி எங்கள் வாலிப கலைஞர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் என் இளைய தலைவர். இவங்களை பத்தி யார் அவதூறா அநாகரிகமா மரியாதை இல்லாம பேசினா வார்த்தை அவங்களை வெற்றி செய்யும். தலைமையை கூப்பிட்டு திட்டினாலும் பரவாயில்ல, நான் இப்படிதான் பேசுவேன். கட்சித்தீவை பத்தி பேசுறான் இப்போ. ஆனா உதயநிதி குறித்து தினமும் பேசுறான். ஏன்னா அவர் தலைவன் இல்ல, எதிர்காலத்துல முதலமைச்சர் வர போறாருல. அதனாலதான் இந்த சீவ சண்முகம் எங்க குல்பி வச்சு சப்புறான். நல்லா சப்புடா சப்பு. கச்சத்தீவை பத்தி பேசுறான், தலைவரை ஒருமையில பேசுறான். யார? ஓய்வுக்கு ஓய்வு கொடுத்து விட்டு மெரினாவில் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிற முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்களை ஒருமையில பேசுறான். இப்போ நம்ம கட்சிக்காரர் கூட ஏன் இவ்வளவு அசிங்கமா பேசுறோம்னு கேக்குறீங்கல்ல, கலைஞர் ஒருமையில பேசுறான். விழுப்புரத்துல இருக்கிறவங்களுக்கு கோபம் வர்றான் நம்ம கட்சிக்காரருக்கு. எனக்கு கோபம் வருது. விழுப்புரத்துல இருக்கிற கட்சிக்காரர்களுக்கு கோபம் வரலான்னு விட்டு வச்சுக்கிறாங்க. அதனால என் கட்சிக்காரன் விழுப்புரத்துல என் கட்சிக்காரனை குறை சொல்ல வருமில்ல, அவங்களுக்கு கோபம் வரல, எனக்கு கோபம் வருது. என்ன பேச்சு பேசுறான்? ஆனா உதயா ஒரு leader. Honourable Tamil Nadu deputy C M அண்ணன் Udhayanidhi Stalin is role model young leader for all the young leaders in India. Is an role model young leader. அவர் தலைவர் தளபதி Stalin is an role model chief minister for all the chief minister. அவர் தலைவர் தளபதி Stalin is an role model leader for all the leaders in India. Is an role model leader for national leaders, for state leaders. தலைவர் தளபதி Stalin is an only one role model leader. Our young leader அண்ணன் Udhayanidhi Stalin is an only one role model for all the young leaders. அவங்கள தரந்தாழ்ந்து ஒருமையில பேசுறான் பையன், கையிலாகாதவன். நம்ம தலைவரை பத்தி பேசும்போது எப்படி பேசாம இருக்கிறது? கச்சத்தீவை பத்தி பேசுறான். எடப்பாடியை சொல்லிட்டாராம் தலைவர் தளபதி, ஆனால் உதயநிதி சொல்லிட்டாராம். கரூர் சம்பவத்தை பத்தி பேசுற நீ ஸ்டெர்லைட் விவகாரத்தை துப்பாக்கி சூடு நடத்தும் போது டிவியில பார்த்தா நான் தெரிஞ்சுக்கிறேன்ற. அதே மாதிரி கரூர்ல ஐநூறு போலீஸ் எல்லாம் இல்ல, டிவியில பார்த்தா தெரிஞ்சுக்கிறேன், எதை வேணாலும் நீ டிவியில தான் பாப்பியான்னு சொல்லி பேசுறீங்களே. எடப்பாடியார் சொல்றது எந்த தப்பு இல்லாம நாங்க டிவியில பார்த்தா தெரிஞ்சுக்கணும். அவன் சொல்றான், ஒரு சட்ட அமைச்சரா இருந்தவன் வார்த்தா அவன் சி.வி.சண்முகம், அவன் வந்து ஒரு அட்வொகேட். அது எங்க வக்கீலுக்கு படிச்சான்னு தெரியல, ஏன்னா துட்டுக்கு வாங்கினான்னு தெரியல. அப்படியெல்லாம் வக்கீல் வாங்க முடியாது, ஏதோ படிச்சுக்கிறான். ஆனா படிக்காத மாதிரி பேசுறான். பிளட்டி பாஸ்டர்ட், பொலிட்டிக்கல் பிம்ப் அவன் சி.வி.சண்முகம். அந்த பேவரசி நாயி ஜாடு மாடு பாடுகா லக்காடி பாடூஸ் பையன் அந்த சி.வி.சண்முகம். அவன் பேசுறான், ஆமா டிவியில் தான் பார்த்தோம், கலவரம் நடக்குது, போலீஸை கொல்ல வரான், அவன் வேற வழி இல்லாம போலீஸ் ஷூட் பண்ணாங்க, கலெக்டர் பர்மிஷன் கொடுத்தா போறோம், முதலமைச்சர் அதிகாரம் இல்லைன்றோம். அதாவது ஷூட்டிங் ஆர்டரை ஒரு ஸ்டேட் சீஃப் மினிஸ்டருக்கு ஷூட்டிங் ஆர்டரை தடுக்கிறதுக்கு முதலமைச்சருக்கு அதிகாரம் இல்லைன்றான். இது எனக்கு வாயில சிரிப்பு இல்லடா உங்க வார்த்தா சி.வி.சண்முகம் முதலமைச்சர் அதிகாரம் இல்லையா? டேய், ஒரு ரவுடியை கொலை பண்ணணும்னா ஒரு சிஎம் கேட்கணும்னு அவசியம் இல்லடா. ஒரு ரவுடியை போட்டு தரலாம்னா போட்டு தரலாம். அதுவும் அவர் முக்கியமான ஆள் அரசியல் பின்புணங்குதுன்னா கேட்கலாம். ஆனா இவன் என்ன சொல்றான், ஸ்டெர்லைட் விவகாரத்துல எடப்பாடி பழனிசாமி கேட்கணும்னு அவசியம் இல்லை முதலமைச்சரை, கலெக்டருக்கு எல்லாம் ஆர்டர் இருக்குது, கலெக்டர் தான் சுட்டாரு. அது உடனே டிவியில தான் பார்த்தாரு எடப்பாடி. அவர் யதார்த்தமா பேசினாரு. உங்க அத்தா நீங்க யதார்த்தமா பேசினா அதை பதார்த்தமா விட்டு போறதுக்கு இதெல்லாம் வடிவேல் படம் காமெடியாடா. உங்க அம்மால உங்க அத்தா சி.வி.சண்முகம், உங்க அக்கால ஓலி தாயோலிய ஒரு கலவரத்துல டே ஒரு ரவுடியை சுட்டு தள்ளுறதுக்கு டே உங்க அம்மால சி.வி.சண்முகம் ஒரு ரவுடியை சுட்டு கொல்றதுக்கும் ஒரு ரவுடியை சுட்டுக் கொல்றதுக்கும் ஒரு கலவரத்துல துப்பாக்கி சூடு நடத்தி பத்து பேர் பாஞ்சு பேர் இருபது பேர் சுட்டு சாகடிக்கும் வித்தியாசம் இருக்குதுடா. உங்க ஆத்தா சி.வி.சண்முகம். ஒரு கலவரம் நடக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் டைரக்டா நீ துப்பாக்கி சூடு நடத்த சொல்ல முடியாது, லோக்கல் ஸ்டேட் கவர்மெண்ட் கேளுன்னு சொல்லுவாங்க. ஆனா அவன் ஸ்டேட் கவர்மெண்ட்டை கேட்காம துப்பாக்கி சூடு நடத்தினான்னு நீ சொல்ற இல்ல. ஆமா, பார்த்தா அந்த எடப்பாடி பழனிசாமி ஜாடு மாடு பாடுகா வேலை பாக்குறான் bjp க்கு, இல்ல தீக்குள்ள போட்டுருவான், திருடன் தானே, கொலை பண்ணவன் தானே, கொலைகாரன் தானே, ஊழல் பெருச்சாளி தானே, ஊழல் ஊற்றுக்கன் தானே. இதுல அந்தாள் சொல்றான் ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஆட்சி திமுக ஆட்சின்னு பாடு அந்தாள் சொல்றான். பையன் சூத் மோன் உக்காடுறான், சொல்லிட்டாங்க டெல்லியில இருந்து, ஏ எடப்பாடி வார்த்தா சூத் மோன் உக்கார், சுட்டு சாகடிக்க போற, அதெல்லாம் பேசினா அவனை உன் வாயிலே சுடுவோம். கம்முன்னு ஆயிட்டான் அந்தாளு, சுட்டான். அரசியல் ஆண்மை இருந்தா டே எல்லாரையும் ஆம்பளை ஆம்பளைன்னு கேட்கறேன். உங்க வார்த்தா சி.வி.சண்முகம் உங்க அம்மால நீ ஆம்பளையாடா, சீ எத்தனை முறை அத்தையை கேட்கட்டா. சோ நீ ஆம்பளை இல்ல வார்த்தா, நீ வந்து இன்னொருத்தரை பார்த்து நீ ஆம்பளையான்னு கேட்கக்கூடாது, இன்னொருத்தரை பார்த்து நீ ஆம்பளையான்னு கேட்கக்கூடாது. மூடி உக்காந்துனாரு எடப்பாடி அண்ணன் எடப்பாடி பழனிசாமி, சுட்டு சாகச்சான். அதுக்கு அந்த ஆள் கேட்டா நான் டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கினேன். இதுதான் கேட்டாரு தலைவர் தளபதி, இதுதான் கேட்டாரு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், இதுதான் எங்க அமைச்சர்கள் எல்லாம் சட்டமன்றத்தை கேட்கறாங்க. அவ்வளவு பெரிய சம்பவம் நீ டிவியில பார்த்து தெரிஞ்சுனா, இப்போ கூட அந்த கரூர்ல நீ ஐநூறு போலீஸ் போடல, நீ ஐநூறு போலீஸ் போடல, நான் டிவியில பார்த்தேன்.
டிவியில பார்த்தேன். எடப்பாடி பழனிசாமின்னு டிவி பழனிசாமின்னு பேர் வச்சு சொல்றாடே வார்த்தா சி வி சண்முகா உன் தலைவனை என்ன தமிழ புரட்சி தமிழனா? நல்ல புரட்சி தமிழன் நம்ம சாமி, நல்லா புரட்சி பண்றாரு. அதுக்கு இவன் என்ன சொல்றான், கச்சத்தீவு நீங்க தாரவாத்தி கொடுத்தீங்களே, டே எங்கேயாவது உங்களுக்கு சொல்லிட்டு துப்பாக்கி நடத்துனாங்க, துப்பாக்கியில சுட்டு சாகடிக்க போறோம், மூடின்னு உக்காருங்கடா பாடுங்களான்னு சொல்லிட்டு சுட்டானுங்க, நீங்களும் பாடுங்க மூடின்னு உக்காந்துங்க. ஆனா கச்சத்தீவை தாரவாத்தி கொடுக்கும்போது அப்ப சோசியல் மீடியா எல்லாம் கிடையாது. அப்பெல்லாம் டெல்லியில இருந்து சென்னைக்கு போன் பண்ணா ட்ரங்கால் புக் பண்ணோம். அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகும் ட்ரங்கால் கிடைக்கிறதுக்கு. புரியுதா? ட்ரங்கால் கிடைக்கிறதுக்கு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகும். எங்களுக்கு தெரியாது. அன்னைக்கு அன்னைக்கு இந்திரா ஆட்சி காலகட்டத்தில் அவங்க எங்களுக்கு தெரியாம கச்சத்தீவை கொடுத்துட்டான். எங்களுக்கு தெரியாது உண்மையில. நாங்க கோர்ட்டுக்கே போனோம். உங்க ஆத்தாடே உங்க அம்மால சி வி சண்முகம் நாங்க கோர்ட்டுக்கு போல, சி வி சண்முகம் நாங்க கோர்ட்டுக்கு போல, நாங்க கோர்ட்டுக்கு போனோம், நாங்க கோர்ட்டுக்கு போனோம், கேஸ் நடக்குது, கொடுத்தாச்சு, அதுக்கு நாங்க போராடணும். இலங்கை தமிழர்களுக்காக ஆட்சி இழந்தவரா டாக்டர் கலைஞர், இலங்கை தமிழருக்காக சட்டமன்ற உறுப்பினர் பதவி இழந்தவரா தலைவர் கலைஞர், இனமான பேராசிரியர். ஆனா இதே உங்க அம்மையார் செல்வி ஜெயலலிதா பிரபாகரனை நான் புடிச்சுன்னு வந்து தூக்கு மாடியில தூக்கி ஏத்துவேன்னு சொன்னது யாரு? ஜெயலலிதா. இதே ஜெயலலிதா சொன்னாங்க அம்மையார் செல்வி ஜெயலலிதா. பிரபாகரன் அரெஸ்ட் பண்ணி கூட்டின்னு வந்து நான் சென்னை சென்ட்ரல் ஜெயில போட்டு தூக்குல போடுவேன்னு சொன்னது யாரு? பிரபாகரனை தண்டிப்பேன் கைது செய்யணும் என்று சொன்னது யாரு? உங்க அம்மா ஜெயலலிதா. கலைஞர் பிரபாகரனுக்கு பலமுறை அடைக்கலம் கொடுத்தார். பிரபாகரன் உயிரை காப்பாற்றினார். இலங்கை தமிழுக்காக எவ்வளவு உதவி செய்தார். நம்ம ஒரு கட்சியோட கூட்டணியில் இருக்கிறோம், காங்கிரஸோட திமுக கூட்டணி இருக்குதுன்னா திமுக சொல்றதெல்லாம் காங்கிரஸ் செய்யாது. திமுக ஆட்சியை கலைச்சதும் அன்னைக்கு எமர்ஜென்சி பிரகடனம் செய்ததும் காங்கிரஸ் ஆட்சி தான். இன்னைக்கு நான் காங்கிரஸோட கூட்டணி நல்ல உறவுல இருக்கிறோம். இது அரசியல் சகஜம். bjp நல்ல உறவு இருந்து கழுத்தர்களை வாஜ்பாய்க்கு ஜெயலலிதா நட்டாட்டுல கைட்டி விட்டாங்க. அப்புறம் கலைஞர் தானே காப்பாத்தினாரு, கலைஞர் தானே வாஜ்பாய் பிரதமராக்குனாரு. அந்த மாதிரி அன்னைக்கு காங்கிரஸ் கச்சத்தீவை காட்டி அன்னைக்கு கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தாங்க அம்மா இந்திரா காந்தி. நான் இந்திரா காந்தி அவர்களை கூட இங்க குறைத்து மதிப்பிடவில்லை, தாரை வார்த்து கொடுத்துட்டாங்க. ஒரே பிரச்சனையா இருக்குதே, அங்க நம்ம மீனவன் போனா சோ அங்க அவன் அவன் மீனவன் வந்து சொல்றான் எங்க சொல்றான்னு தாரை வார்த்து கொடுத்தாங்க. அது கொடுத்தது சரின்னு நான் சொல்ல வரல. என்னைக்கு இருந்தாலும் கச்சத்தீவை திராவிட முன்னேற்ற கழகம் திரும்பி பெறும். எங்க தலைவர் தளபதி ஸ்டாலின் ஆட்சி காலகட்டத்தில் அதிகபட்சம் இன்னும் சொல்றேன், எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கச்சத்தீவை திரும்பி பெறுவார். ஒட்டுமொத்த இந்தியாவில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆளுமை வந்தால் இலங்கையோடு நாங்கள் போர் நடத்த தயார் கச்சத்தீவுக்காக. நாற்பது சீட் நம்ம ஜெயிக்கிறோம் அடுத்த பார்லிமெண்ட்ல, எப்ப ஜெயிச்சோம் அடுத்து ஜெயிப்போம். அதுக்கு அடுத்து திமுக ஆதரவோடு திமுக கூட்டணி இருக்கிற கட்சிகள் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு நாற்பதோ அறுபதோ ஜெயிக்கணும். நம்ம சொல்றது சென்ட்ரல் கவர்மெண்ட் கேட்கணும். அப்ப நமக்கு மந்திரி பதவி முக்கியம் இல்லை, நிதி முக்கியம் இல்லை, கச்சத்தீவு முக்கியம். கச்சத்தீவு கேளு இல்லையா, இந்திய நாடோடு எல்லா நாடுகளும் நல்ல உறவுல இருக்கிறது.
இலங்கை மீது போர் தொடக்குவோம், கச்சத்தீவை மீட்போம். தலைவர் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மீட்பார். நாளைய முதல்வர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் மீட்பார். எடப்பாடி புடுங்குவார், புழுத்துவார். ஏண்டா இப்ப நீங்க தானே bjp பில் பேஸ்ட் பண்ணிக்கிறீங்க. உங்க வார்த்தா சி.வி.சண்முகம் உங்க அம்மால எடப்பாடி போய் சொல்லிதான் ஜிஎஸ்டி வரி குறைச்சிட்டாங்க, என்னென்னவோ பண்ணிட்டாங்க, நூறு வேலைக்கெல்லாம் பணம் எல்லாம் கொடுத்தாங்க, பொய்யா புழுவுறீங்களே. ஏன் எடப்பாடியை போய் அமித்ஷா கிட்ட கேட்க சொல்ல, கச்சத்தீவை மீட்டு கொடுத்துட்டீங்கன்னா நான் நிரந்தர தலைவர் ஆயிடுவேன் தமிழ்நாட்டுல, தொடர்ந்து அதிமுக ஆட்சிக்கு வரும், உங்களுக்கு நான் அடிமையா இருக்கிறேன். ஏன் அவனை கச்சத்தீவை மீட்க சொல்லலாம் bjp? சரிடா நாங்க தாராவாத்தி கொடுத்துட்டோம், நீங்க என்ன ஊம்பிடுகிறீங்களா? டேய் வார்த்தா சி.வி.சண்முகம் எடப்பாடி என்ன பண்றாரு? போய் முட்டிக்கால் போட்டு நல்லா செக் பண்றீங்கல்ல அமித்ஷாதும் மோடியும் போய் கேட்கறது, நீங்க வாங்கி கொடுக்கறது கச்சத்தீவை. ஒரு பழி திமுக மீது போடணும், இந்த ஆட்சி மீது எந்த குற்றச்சாட்டும் சொல்ல முடியாது. அதனால கச்சத்தீவை பத்தி பேசுறான். உடனே பாலிடால் இது இந்த விவகாரம் நான் இன்னைக்கு பேசுறேன். இது ஒரு வீணான ஒரு வதந்தி, ஒரு வீணான வதந்தி. நயன்தாரா நெத்தியில பொட்டு வச்சாரான்றான். ஏய், அவர் சினிமா நடிச்சாரு, நடிகை நயன்தாரா அவர் கூட நடிச்சாங்க. ஆனா உதயநிதி ஸ்டாலின் நல்ல குடும்பம் இருக்கு, மகாலட்சுமி மாதிரி நல்ல மனைவி இருக்கு, முத்து மாதிரி பவளம் மாதிரி வைரம் மாதிரி வைடூரியம் மாதிரி ரெண்டு ரெண்டு வாரிசு இருக்கு. அது சினிமா. அவர் என்னைக்கு சினிமால இருந்து வெளியே வந்தாரு அன்னைக்கு கூட சினிமா மறந்து முழுக்க முழுக்க அரசியல் தலைவனா மாறிவிட்டார். அவர் சினிமால அவர் நடிச்சாரு, பொட்டு வச்சாரு. அந்த அம்மா நயன்தாரா கூட ஒரு ஒரு நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கினாரு. ரெண்டு குழந்தைங்க, நல்ல குழந்தைங்க. அவங்க நல்லா சினிமா வாழ்க்கையில் இருக்காங்க, குடும்ப வாழ்க்கையில் இருக்காங்க. போருமா ஓப்பனா பேசிட்டேன். ஒருத்த சினிமா பத்தி பேசடா சி.வி.சண்முகம் கலைஞருக்கு முதலமைச்சர் தகுதி இல்லையாடா. உங்க உங்க ஆத்தா உங்க அம்மால கலைஞரை பத்தி ஆடா பேசுற குடிகாரம் நாய எச்ச சாராயம். ஒருத்த கழுத மூத்திரத்தை மிக்சிங் பண்றான் பிராந்தியோட, பன்னி மூத்திரத்தை மிக்ஸ் பண்றான் பிராந்தியோட. உங்க ஆத்தா ஜெயலலிதாக்கே தலைவர் யார்? தலைவன் கலைஞர். அம்மால கூவத்தூர்ல குச்சி போட்டு அவன் அந்த திருடி அந்த கேப் மாதிரி முள்ள மாதிரி ஜெயலலிதா கொலை பண்ண கொலைகாரி சூன்யக்காரி அக்யூஸ்ட் குற்றவாளி. அவ சசிகலா பார்த்து அம்மாவை சின்னம்மாவானது சசிகலா பார்த்து என்ன சொன்னாங்க? போன இதுல நான் பேசினேன், சின்னம்மாவை அம்மா ஆக்க விட மாட்டோம், சின்னம்மாவை அம்மா ஆக்க விட மாட்டோம், சின்னம்மாவை அம்மா ஆக்க விட மாட்டோம், சின்னம்மா அம்மா ஆக்க விட மாட்டோம். உங்க ஆத்தா நடராஜனே முட்டி போட்டு எவ்வளவு முயற்சி பண்ணிட்டான், அவனாலே அம்மா ஆக்க முடியாம செத்துட்டான். இப்போ சசிகலா வேலைக்காரின்றான். பெண்களை சொல்றான் இவன், இவனை பத்தி என்னங்க தப்பா பேசக்கூடாது இவன் சொல்றான். போன பதிவு ஒரு இதே Maichennai three sixty நான் பேசினேன், எல்லா சேனல்லையும் பேசினேன், டிவி விவாத மேடையிலையும் பேசினேன். திமுக எல்லாமே இலவசம் இலவசம்னு சொல்லுவாங்க, கல்யாணத்துக்கு பணம் இலவசம்னுவாங்க, கர்ப்பிணி தாய்மார்களுக்கு பணம் இலவசம்னு சொல்லுவாங்க, மகளிருக்கு பேருந்துல இலவசம்னுவாங்க, மாசம் ஆயிரம் ரூபாய் இலவசம்னுவாங்க, புதுமை பெண் திட்டத்துல படிச்ச பெண்களுக்கு இலவசம்னுவாங்க, தமிழ் புதல்வன் திட்டத்துல படிக்கிற பசங்க இலவசம். திமுக சாதனை எல்லாம் சொல்லிட்டான் சி.வி.சண்முகம். அப்புறமா சொல்றான் எல்லாருக்கும் மனைவிகள் இலவசமா கொடுப்போம். சி.வி.சண்முகம் கச்சத்தீவு பத்தி பேசுற, நான் உதயநிதி பத்தி பேசுறியா? பேசுறா, நீ தினமும் பேசுறா, உனக்கு நான் இப்படிதான்டா பேசுவேன். எடப்பாடி யதார்த்தமா பேசிட்டான். நீ யதார்த்தமா பேசிட்டா நாங்க பதார்த்தமா எடுத்துக்குமா, வெற்றி செய்வோம். உருட்டு அல்வான்னு கொடுக்குறாங்களா அவனுக்கு சட்டமன்றத்துல. என் லவடா அல்வா கொடுங்கடா, உங்களுக்கு என் லவடா தர வச்சுக்க சொல்லு. அவரு ஒரு க-, கடவுள்டா என் தலைவர் தளபதி ஸ்டாலின், ஒரு தெய்வம். இயேசு புத்தர் காந்தி வழியில நேர்மையான அரசியல் பண்றார். சட்டமன்றத்துல கரூர் சப்ஜெக்ட் பத்தி பேசினார் பாரு, எந்த பத்திரிகை எந்த ஊடகமாவது விமர்சனம் பண்ணிச்சு. அவன் காலதாமதமா வந்தான் அந்த தற்குறி விஜய். அதனால செத்தான், கிளீனா அறிக்கை கொடுத்துட்டார். ஓடி ஒளிய ஓடி போறீங்களே பார்த்தா, நீ விஜயை கூப்பிட்டுக்கோ, bjp கூப்பிட்டுக்கோ, அந்த ஒரு லவடாகிறான் பாரு, லவடிக்கு பாரு அன்புமணி, அவனை கூப்பிட்டுக்கோ. நீ எவனை கூப்பிட்டாலும் இருநூறு தொகுதியில திமுக ஜெயிக்கும். என்னடா குடியாத்தம் அப்படி பேசுறான்னு நினைக்காதீங்க. இவனுங்களே இப்படிதான் பேசுறேன். ஏன்னா நான் எதுவும் எதிர்பார்த்து இல்லையே. நான் ஏதோ ஒரு எம்எல்ஏ சீட்டோ எம்பி சீட்டோ இல்ல குறைஞ்சது கவுன்சிலர் சீட்டோ இல்ல குறைஞ்சது ஊராட்சி மன்றத்துல நான் இருநூறு பேர் ஓட்டு போடுற வார்டு மெம்பர் சீட்டோ இதாவது எதிர்பார்த்தா நான் பயந்து பேசணும். நான் ஒரு தற்கொலை படம் மாதிரி நாட்டுக்காக உயிரே கொடுக்க தயாரா இருப்பேன். அந்த மாதிரி என் கட்சிக்காக உயிரே கொடுக்க நான் தயார். பேசுங்க, தளபதி பேசுங்க, நாளைக்கு முதலமைச்சரா வர போறாரு நான் உதயநிதி ஸ்டாலின், அவரை பத்தி பேசுங்க. ஆனா ஒருமையில பேசுறது, அவன் இவன் பேசுறது, அந்த சிவசன் அவங்க பேசுனா அவங்க வார்த்தா அவங்க அம்மாள வாழ்க்கை பாத்துரும், அவங்க அம்மாள நீ மயிலத்திலும் ஜெயிக்க மாட்டேன், விழுப்புரத்திலும் ஜெயிக்க மாட்டேன், அவங்க வார்த்தா நீ எங்க நீனா ஜெயிக்க மாட்டாங்க, செருப்பு பிஞ்சிடும். நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவிலே சந்திக்கிறேன். Gudiyattam kumaran.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான்ஸ் விட்டுருக்கீங்க, ஆஹ் நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஆஹ் ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?